அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சொர்க்கம். ஆனா இந்த மழை வர வர வலிச்சதுன்னா டீ யாராவது ஒரு டம்ளர் கொடுத்தா குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காருவேன். யா பழையனா கழிதல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Thilagakumar.
இரு, அந்த பக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம காட்டில் கிராசிங் பருத்தி தான் போட்டுட்ருக்கோம். தை திருநாள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதோட முன்னாள் வந்து போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதுவென புகுதலும் அந்த நாள் இன்னைக்கு. அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பழைய எண்ணங்களெல்லாம் தவிர்த்துட்டு பழைய கசப்பான நினைவுகளெல்லாம் மறந்துட்டு இனிதான நினைவுகள் நினைக்கணும், நல்லதே நடக்கணும், அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுத்து வச்சு போகணும்னு சொல்லி அதுக்கு தான் அந்த மீனிங் வந்துச்சு. நம்ம இப்போ வர வர நானே இருந்தாலும் பழைய துணி எடுத்து எரிக்கிறது தான் ஒரு போகி பண்டிகையோட அர்த்தம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அப்படி இல்லை. பழைய நினைவுகளை மறந்துடுங்க, நல்ல நினைவுகளை வச்சுக்கோங்க, கசப்பான நினைவுகளை மறந்துடுங்க. அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுத்து வச்சு போயிட்டே இருக்கணும். பின்னாடி திரும்பி பார்க்குறப்ப கசப்பு நினைவுகள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. இனிதே நடக்கும், நல்லதே நடக்கும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தால் மட்டும்தான் பாசிட்டிவான எண்ணங்கள் நம்மளுக்கு தேவை. அப்போ தான் அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி போக முடியும். எல்லாத்துக்குமே சரி, விவசாயத்துலேயும் சரி, ஒரு வெள்ளாமையை வச்சு அது வரலன்னு அப்படியே விட்டுட்டோன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கவே முடியாது. சரி, இது போயிருச்சா, அடுத்தது நம்ம பார்த்துக்கலாம், அடுத்தது என்ன வச்சா சரியாக வரும். எல்லா இடத்துலையும் தோல்வி வராது இல்லையா? நம்மளுக்கான இடம் வரப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுதான் நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். போகி பண்டிகையின் அர்த்தமே அதுதான். என் தாத்தா, அதாவது என் கொள்ளு தாத்தா சொன்னது அப்படிதான் எனக்கு சொன்னார். அவர் இப்போ இல்லை, அவருக்கு இருந்திருந்தா நான் கண்டிப்பாக thank பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் பழைய நினைவுகளெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன், நான் கண்டிப்பாக பிரேக் ஆகி அதே இடத்துல இருந்திருப்பேன். இல்லை இந்த இடத்துல நான் இப்போ பேசிகிட்டு இருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு கசப்பான நினைவுகளும் கஷ்டங்களும் எனக்கெல்லாம் இருந்துச்சு. அதை தாண்டி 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 வர்றதுக்கு வந்து சுற்றி இருக்கிற உறவுகளும் நம்மளுக்கு தேவை. ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் சுற்றி இருக்கிற உறவுகள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா காசு முக்கியம் கிடையாது. உன்னால் முடியும், நீ வா, கண்டிப்பாக உன்னால் முடியும்னு சப்போர்ட் பண்ணுங்க. அந்த ஒரு வார்த்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளுக்கு தள்ளி விடும். அதை நோக்கி தான் நான் வந்திருக்கேன். இல்லைன்னா இப்போ தோல்வின்னு நான் பார்த்துட்டு இருந்திருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் இருந்திருக்க மாட்டேன். டோட்டலாக திலகாங்கிற ஒரு ஆளே கிடையாது, சாப்டர் க்ளோஸ் ஆகிருக்கும். அடுத்த கட்டம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணதை வந்து முக்கியமாக சொல்லணும்னா என் அப்பா, என் அப்பா என் வீட்டுக்காரர். எந்த ஒரு உறவும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த கஷ்டத்தை தாண்டி வந்துடலாம். உறவுகள் அந்த அளவுக்கு முக்கியம். தயவு செஞ்சு எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் எண்ணங்கள் கொடுங்க. எல்லாத்துக்கும் எல்லாரும் சப்போர்ட்டாக இருங்க. எல்லாத்துக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இந்த பொங்கல் வந்து ஒரு முக்கியமான செலிப்ரேஷன். தீபாவளி வந்து ஒரே நாள்லயே முடிஞ்சிடும். ஆனால் பொங்கல் அப்படி கிடையவே கிடையாது. நாலு நாள் போகி பண்டிகை, சூரியன் பொங்கல், மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்னா எங்கள் ஏரியாவில் அந்த அளவுக்கு இருக்கும். தீபாவளியெல்லாம் நாங்கள் பெருசாக கொண்டாடுனதே கிடையாது. சும்மா இப்போ தான் என்னமோ பட்டாசு வெடிக்கிறது, பட்டாசு தான் வெடிப்போம் எல்லாருமே, பெருசாக அதை நாங்கள் எடுத்துக்கிறது கிடையாது. இருந்தாலும் பொங்கல் தான் நம்மளுக்கு வந்து உழவர் திருநாள் அதெல்லாம் வர்றதுனால பொங்கல் வந்து கிராமங்களுக்கு எல்லாத்துக்குமே, அதாவது டவுன் சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே சூரியன் பொங்கல் வச்சுக்குவாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து மாட்டு பொங்கல் தான் வைப்போம். நம்ம வந்து மாடு வளர்க்கறதுனால அதுக்கு நம்ம செய்வோம்.
மாடு ஒரு கடவுள் தான், நம்மள மாதிரி அதுவும் ஒரு உயிருள்ள ஜீவன். அதுக்கான நாள் வந்து மாட்டுப் பொங்கல். கொள்ளு தாத்தா சொன்னது அப்படிதான் எனக்கு சொல்லி வளர்த்தாரு. இந்த அளவுக்கு நம்ம தோல்வியை பெருசாக நம்ம நினைக்காம, ஒரு வெள்ளாமை வரலையா அதை நம்ம விட்டுட்டு அடுத்த வெள்ளாமை எப்படி வச்சு மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி அதை தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஸோ அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். என்னடா இந்த பொண்ணு வந்து காட்டில் இருக்கிறதே போடுது, காட்டில் இருக்கிற வேலையே போடுது அப்படின்னா, விவசாயம் விவசாயத்தை சார்ந்து தான் நம்ம இருப்போம். தினசரி நம்ம வந்து சாப்பிட்றோம், குளிக்கிறோம், அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப தினசரி விவசாயிங்க அவங்கவுங்க காட்டில் என்னென்ன வேலை செய்கிறோமோ அதை எடுத்து தான் நான் போட்டுட்ருக்கேன். யாரும் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. பழைய நினைவுகளை மறந்துடுங்க, இதோட சரி. நல்ல நினைவுகளை வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் சரியாக இருக்காது, ஒரு சில விஷயத்துல ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு பாஸ் it pass அப்படின்னு போயிட்டே இருங்க, பெட்டராக இருக்கும் லைஃப்.
மகரத்தை கீழே கொட்டி இருக்கும்.
கொஞ்சம் எனக்கு எமோஷ்னல் ஆகிட்டேன், எங்கள் கொழுத்தாத்தாவெல்லாம் நினச்சதா கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. போய் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் பார்க்கணும். காப்பு கட்டுறதுக்கு இந்த சங்கராயன் பூ, வேப்பந்தழை, ஆவாரம் பூ அதெல்லாம் போய் ஒடிச்சிட்டு வரணும். இனிமேல் அந்த வேலையை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். மழை பெஞ்சாலே வீடு வீடாக இருக்க மாட்டேங்குது. அது திருப்பி சரி பண்ணுறங்காட்டி போதும் போதும்னு ஆயிடுது. என்ன பண்ணுறது, பண்ணிதான் ஆகணும். கூரை வீடு தான் சொந்தம். ஆனால் இந்த மழை வர நேரத்தில் ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ணுறது? தலை வலிக்குது எனக்கு. இந்த மாதிரி டைம்லலாம் தலை வலிச்சதுன்னா டீ யாராவது ஒரு டம்ளர் கொடுத்தா குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காருவேன். யாரும் தரமாட்டேங்கிறாங்க. ரெண்டு பசங்களை பெற்று வச்சிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரும் செய்ய மாட்டாரு, அவங்களும் செய்ய மாட்டாங்க. எல்லாமே நான் தான் செய்யணும்.
ம்.
நீ தானே ஒரு ஊரா?
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.